சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்து இந்த ஆண்டுடன் மொத்தம் ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. இந்த ஆண்டில் இரண்டு படங்களை ரிலீஸ் செய்து ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுக்க நினைத்தார் சூப்பர் ஸ்டார். ஆனால் ஜெயிலர் டூ படத்தின் கதை தயாரிப்பிலும் கூலி படத்தின் படப்பிடிப்பு முடிவதிலும் காலதாமதம் ஏற்பட்டது. இதனால் இரண்டு படங்களில் ஒரு படம் வெளியாவது உறுதியாக தெரிகிறது. ஆனால் சூப்பர் ஸ்டாரின் பிறந்த நாளுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் முழுவதும் உள்ளது. எனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த நாளில் ஜெயிலர் டூ வெளியாக வாய்ப்பு இருப்பதாக ரசிகர்கள் நம்பிக்கையில் உள்ளார்கள். அதே நேரத்தில் கூலி படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் போர்ஷன்கள் படமாக்கப்பட்டுவிட்டது. படம் வரும் ஆகஸ்ட் மாதம் வெளியாவதற்கான அனைத்து பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த படத்தையும் ஜெயிலர் டூ படத்தையும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரித்து வருகிறது. இப்படியான நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தொடர்பான வீடியோ ஒன்று இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அதாவது அந்த வீடியோவில் சூப்பர் ஸ்டார் வெளிநாட்டில் இருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. அங்கு காலையில் எழுந்து நடைபயிற்சி செய்து கொண்டு இருந்த போது தமிழ்நாட்டை சேர்ந்த சூப்பர் ஸ்டாரின் ரசிகர் மற்றும் அவரது குடும்பத்தினர் பார்த்துள்ளார்கள். அவரை பார்த்து நலம் விசாரித்த ரசிகர் மற்றும் அவரது மனைவி, வீட்டில் குழந்தைகள் உள்ளார்கள், அவர்களை அழைத்து வருகிறேன், ஒரு நிமிடம் மட்டும் காத்திருக்க முடியுமா என கேட்கிறார்கள். அதற்கு அவரும் நான் வீட்டுக்கே வருகிறேன் என வீட்டிற்கு வருகிறார். அவரை வரவேற்ற அந்த ரசிகர் மற்றும் அவரது குடும்பத்தினர் தொடர்ந்து நடியுங்கள் சார் என கோரிக்கை வைத்துள்ளனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை காலையில் எழுந்து தூங்கி எழுந்ததும் பார்த்த ரசிகரின் குழந்தைகள் இன்ப அதிர்ச்சி அடைந்ததும் அந்த வீடியோவில் தெரிகிறது. அந்த ரசிகரின் வீட்டிற்குள் செல்லும் போது சூப்பர் ஸ்டார் தான் அணிந்திருந்த காலணியை கழட்டிவிட்டு செல்வதும் வீடியோவில் தெரிகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போது என்ன முடிவு எடுத்து ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பார் என யாருக்குமே தெரியாது. அப்படியான சம்பவம் தான் தற்போது வேகமாக பரவி வரும் வீடியோவில் உள்ளது. இதனை பார்த்த ரசிகர்கள் இந்த மனசுக்கு தான் அவர் சூப்பர் ஸ்டார் என கமெண்ட் அடித்து வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமாவில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்னர் பேருந்தில் நடத்துனராக பணியாற்றி கொண்டிருந்தார் என்பது பலருக்கும் தெரியும். அதே காலகட்டத்தில் நாடகங்களிலும் நடித்து வந்ததை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மேடையொன்றில் தெரிவித்தார். நாடகத்தில் இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமாவிற்கு முயற்சி செய்து அதன் பின்னர் தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்தார். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனது பள்ளி காலத்திலேயே தொழில் தொடங்க சென்னைக்கு வந்துள்ளார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்போது சிவாஜி ராவ் கெய்க்வாட் பத்தாவது படித்துக் கொண்டிருந்த காலகட்டம். பள்ளியில் கல்வி கட்டணம் செலுத்த சொல்லி அவரது அண்ணன் ரூபாய் நூத்தி அறுபது கொடுத்துள்ளார். ஆனால் சிவாஜி ராவுக்கு படிப்பதில் ஆர்வமே இல்லை. மாறாக ஏதாவது தொழில் செய்வதில் தான் ஆர்வமே. எனவே பணத்தை பள்ளியில் கட்டுவது வீண் என முடிவெடுத்துள்ளார். படிப்பின் மீது அக்கறை இல்லாத ரஜினிகாந்த் தனது அண்ணன் கொடுத்த ரூபாய் நூத்தி அறுபது பணத்தை வாங்கி வைத்துக் கொண்டு இரவு உணவை தனது குடும்பத்தினருடன் அமர்ந்து சாப்பிட்டு முடித்துள்ளார். அதன் பின்னர் அனைவரும் தூங்கிய பின்னர் வீட்டில் இருந்து யாருக்கும் தெரியாமல் வெளியேறிவிட்டார். வந்தவர் நேராக பெங்களூரு ரயில்வே நிலையத்திற்கு வந்துள்ளார். ரஜினிகாந்த் வந்த நேரத்தில் சென்னை செல்வதற்கான ரயில் இருந்துள்ளது. சென்னைக்கு டிக்கெட் வாங்கிய ரஜினிகாந்த் ரயிலில் ஏறி அமர்ந்தும் கொண்டார். ரயில் சென்னை வந்ததும் கடவுளை வேண்டிக் கொண்டு சென்னையில் காலடி எடுத்து வைத்துள்ளார். அப்போது ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகர் பயணிகளின் டிக்கெட்டினை சரிபார்த்து கொண்டிருந்தார். ரஜினிகாந்த் தனது டிக்கெட்டை தேடும் போதுதான் டிக்கெட் எங்கோ தொலைந்து விட்டது என்பது தெரிய வந்துள்ளது. டிக்கெட் பரிசோதகரிடம் சென்ற ரஜினிகாந்த் தான் எடுத்த டிக்கெட் தொலைந்து விட்டதாக கூறியுள்ளார். இதை கேட்ட டிக்கெட் பரிசோதகர் சிவாஜிராவை கொஞ்சம் ஓரமாக நிற்க சொல்லியுள்ளார். அவரும் நீண்ட நேரமாக ஓரமாகவே இருந்துள்ளார். இவர் நின்று கொண்டிருந்ததை பார்த்து சுமை தூக்கும் தொழிலாளர்கள் டிக்கெட் பரிசோதகரிடம் பேசி ரஜினியை ரயில் நிலையத்தில் இருந்து வெளியேற உதவி செய்துள்ளனர். ரஜினி சென்னைக்கு வந்து இறங்கியதும் எதிர்கொண்ட முதல் அனுபவம் இதுதான் என்பது பலருக்கும் தெரியாது. ஆனால் சூப்பர் ஸ்டார் இன்றைக்கு தனது கடின உழைப்பாலும் முயற்சியாலும் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்டுள்ளார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது ஜெயிலர் டூ படத்தில் நடித்து வருகிறார் என்றாலும் வரும் ஜூன் மாதத்தில் இருந்து அவர் தனது சுயசரிதையை புத்தகமாக எழுத முடிவெடுத்துள்ளாராம். எனவே சுமார் மூன்று முதல் ஐந்து மாதங்கள் வரை படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் கலந்து கொள்ள மாட்டார் எனவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த புத்தகத்தை தனது பிறந்த நாளில் வெளியிடவும் அவர் முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் சூப்பர் ஸ்டாரின் இந்த பிறந்த நாள் ரசிகர்களுக்கு பல சர்ப்ரைஸ் செய்ததாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.